இது ஒரு சாதாரணமான ஒரு கிராமத்தின் கதை அல்ல. இது ஒரு காலகட்டத்தின் உணர்வு, துயரம், நம்பிக்கை, மனநிலை எல்லாம் கலந்து சொல்லப்பட்ட ஒரு உண்மை சம்பவத்தின் பின்புலத்தில் எழுதப்பட்ட நாவல். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் RR Books Corner. இன்று நாம பார்க்க போறோம் ஒரு மறக்க முடியாத தமிழ் எழுத்தாளரின் நாவல் கள்ளிக்காட்டு இதிகாசம். இந்த நாவல் எழுதியவர் எல்லாருக்கும் தெரியும், வைரமுத்து அவர்கள். தமிழில் பல கவிதைகள், பாடல்கள், உரைகள் எழுதியிருக்கும் இவர் கள்ளிக்காட்டு இதிகாசம் மூலம் சாகித்ய அகாடமி விருது வென்றவர். இந்நாவல் அவரது சொந்த கிராம வாழ்வையும் வைகை அணை கட்டுமானத்தால் இடம்பெயர்ந்த கிராமங்களை சார்ந்த வரலாற்றையும் பேசுகிறது. கதையின் சுருக்கம்: அரசாங்கத்தால் கட்டப்படும் அணைக்காக தங்கள் தாய் மண்ணை விட்டே வெளியேறும் ஒரு கிராம மக்களின் கதையே இது. பேயத்தேவர் கதையின் மைய பாத்திரம். அவரின் மனைவி, மகன், குடும்ப உறவுகள் மற்றும் கிராமவாசிகள் எல்லோரின் வாழ்க்கையையும் போராட்டங்களையும் சொல்லப்படும் கதை. சாமானியமான பசுமை வாழ்க்கையை எப்படி திடீரென நிர்மூலமாக்குகிறது இடம்பெயர்வு என்பதே இதன் கரு. நம்ம வீட்டை விட்டு போறோம், ஆனா நம்ம மனசு இங்கதான் மிச்சமா இருக்குது என்பது போல உணர்ச்சி நிரம்பிய வரிகள். தெற்கு தமிழ் வட்டார மொழி, அந்தந்த கிராம சொற்கள், மொக்கராசு, செல்லத்தாயி, மின்னல் போன்ற பாத்திரங்களின் வழியே வாழ்க்கை பேசும். வாசிக்கும் போது நம்ம வீட்டு மூத்தவர்கள் பேசுவது போல இருக்கும். வீடு அழியும் போது மக்களின் நெஞ்சு நனையும் தருணங்கள், பசுமாடுகளை விட்டு செல்ல முடியாமல் கதறும் காட்சி, ஒரு பெண்மணி தன் பிறந்த வீட்டை கடைசி முறையாக பார்த்து அழும் சத்தியம். 2003ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. நூற்றுக்கணக்கான வாசகர்கள் இதனை ஒரு காலத்தின் கண் கலங்கும் சாட்சியம் என புகழ்ந்திருக்கிறாங்க. இந்த நூலை முழுமையாக படிக்க நீங்க முயற்சி செய்யுங்க. அரசியலுக்கும் பொதுமக்களின் வாழ்வுக்கும் இடையிலான உறவை புரிந்து கொள்ள இது ஒரு சிறந்த வாய்ப்பு. கள்ளிக்காட்டு கிராமம், பசுமையான வயல்கள், பறவைகள், மாடுகள், ஆறுகள். அங்கே வாழும் மக்கள் இயற்கையோடு கலந்திருந்த சுத்தமான வாழ்க்கை. அந்த மக்களின் தலைவன் போல தோன்றுபவர் தான் இந்த பேயத்தேவர். அவர் சாதாரண விவசாயி தான், ஆனால் கிராமத்தின் உயிரோடு கலந்தவர். நிலம், மரபு, கலாச்சாரம் அனைத்தையும் உயிருக்கு சமமாக மதிப்பவர். மக்களிடம் அவருக்கு இருக்கும் செல்வாக்கு காரணமாக கள்ளிக்காட்டின் குரல் என்று அனைவரும் கருதுறாங்க. அரசு புதிய அணை கட்டும் திட்டம் எடுத்து கள்ளிக்காட்டு கிராமம் முழுசையும் இடமாற்றம் செய்ய முடிவு செய்யுது. அதிகாரிகள் வந்து நீங்கள் அனைவரும் புதிய குடியிருப்புக்கு போக வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. மக்களுக்கு அதிர்ச்சி. நிலத்தை விட்டுட்டா நம்ம வாழ்க்கையே அழியும் அப்படிங்கிற ஒரு பயம்.
பெரும்பாலானவர்கள் குழப்பத்தில் இருக்க பேயத்தேவர் மட்டும் உறுதியோட எதிர்க்கிறாரு. நிலம் இல்லாம மனிதன் உயிரோடு இருக்க முடியாது, இது நம்ம பூர்வீக அடையாளம் அப்படின்னு அவர் சத்தமா சொல்றாரு. கிராம மக்கள் அவரோட குரலை கேட்டு துணிவெடுக்கிறாங்க. பேயத்தேவர் அரசின் திட்டத்தை தடுக்க போராட்டம் நடத்துறாரு. கிராம மக்கள் ஒன்றிணைந்து குரல் கொடுக்கறாங்க. ஆனாலும் அரசு வலுக்கட்டாயமா செய்யுது. போலீஸும் அதிகாரிகளும் சேர்ந்து மக்களை வெளியேற்றாங்க. மக்கள் தங்களுடைய வயல்கள், கோவில்கள், முன்னோர்கள் அடக்கம் செய்யப்பட்ட மண் அனைத்தையும் விட்டு செல்ல வேண்டிய நிலை. பேயத்தேவர் அவர் மனம் உடைந்தாலும் நாம் நிலம் விட்டு விட்டால் உயிரே இல்லை என்று கூற்றை விட மாட்டார். புதிய இடத்தில் மக்கள் உற்சாகமின்றி தவிக்கிறார்கள். நிலமின்றி, உழவுமின்றி, இயற்கையின்றி வாழ்க்கை அவர்களுக்கு நரகமாகுது. இறுதியில அந்த வேதனையை தாங்க முடியாம பேயத்தேவர் அந்த தண்ணியிலே தன் உயிரையே பலி கொடுக்கிறார். அவருடைய மரணம் மக்களுக்கு பெரிய அதிர்ச்சியையும் விழிப்புணர்வையும் தருது. அவர் உயிரோடு இல்லாவிட்டாலும் அவரோட குரல் நிலம் உயிருக்கு சமம் அப்படிங்கிற வார்த்தை சொன்ன வார்த்தை என்னைக்குமே வாழ்ந்துகிட்டே தான் இருக்கும். பேயத்தேவர் ஒரு மனிதனாக இல்லாம கள்ளிக்காட்டின் அடையாளமா மாறுறாரு. வைரமுத்து அவரின் தியாகத்தை மக்களின் நினைவுக்கல்லா எழுதி வச்சிருக்கிறாரு. இந்த நாவல் வெறும் கதை இல்லை, நமக்கு இயற்கையோடு மனிதனின் உறவு அப்படிங்கிற உண்மையை நினைவூட்டுது. வளர்ச்சி என்ற பெயர்ல மக்களை வேறறுக்கும் அரசியல் இன்னும் தொடர்கிறது. கள்ளிக்காட்டு இதிகாசம் நம்மை கேட்க வைக்கிறது, வளர்ச்சியா அல்லது வாழ்வா? அதனால தான் இந்த நாவல் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. அது வெறும் இலக்கியம் அல்ல, ஒரு சமூக வரலாறு. இன்றைய தேனி மாவட்டத்துல வைகை அணைக்காக காலி செய்யப்பட்ட 16 கிராமங்களின் மக்களை பற்றியும் அவர்களது வாழ்க்கை மற்றும் கண்ணீரையும் பற்றி இந்த நாவல் பேசுது. இந்த நாவல் ஆங்கிலத்தில் the saga of the cactus land என்ற பெயரிலும் வெளிவந்துள்ளது. நாவலுடைய சிறப்பு அம்சங்களை பத்தி பார்க்கலாம். சாகித்ய அகாடமி விருது 2003ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல். இந்த களம் வைகை அணைக்காக மூழ்கிய 14 கிராம மக்களின் வாழ்வியலை மையமாக கொண்டது. கருப்பொருள் நீரில் மூழ்கி போன மக்களின் கண்ணீர் கலந்த வாழ்க்கை போராட்டத்தை உணர்வுபூர்வமாக சித்தரிக்கிறது. மொழிபெயர்ப்பு ஆங்கிலம் மற்றும் பிற இந்திய மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. வகை வட்டார புதினங்களிலும் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இதுல வர்ற முதன்மை கதாபாத்திரங்கள்ல தேசபக்தர் பேயத்தேவர், அவரது மனைவி அழகம்மா, அவரது பேரன் மொக்கராசு மற்றும் அவரது மகள் செல்லத்தாயி ஆகியோர் அடங்குவர். பேயத்தேவரின் பிரசன்னையாளர் மகன் சின்னு, குடும்பத்தை கவனித்துக் கொள்ளும் விதவை முருகாயி, செல்லத்தாயியின் மகள் மற்றும் மொக்கராசுவின் சகோதரி மின்னல் ஆகியோரும் மற்ற குறிப்பிடத்தக்க கதாபாத்திரங்கள். பணக்கார கிராமவாசி வண்டி நாயக்கரும் ஒரு முக்கிய துணை பாத்திரம் வகிக்கிறாரு.
பேயத்தேவர் குடும்பத்தின் ஞானமுள்ள கடின உழைப்பாளியான தலைவர் மற்றும் கதையின் மைய கருத்து. மொக்கராசு பேயத்தேவரின் பேரன் மற்றும் ஒவ்வொரு காட்சியிலும் தோன்றும் ஒரு குறிப்பிடத்தக்க துணை கதாபாத்திரம். அழகம்மா பேயத்தேவரின் நோய்வாய்ப்பட்ட மனைவி. செல்லத்தாயி பேயத்தேவரின் மகள் மற்றும் மொக்கராசுவின் தாய். மின்னல் செல்லத்தாயியின் மகள், மொக்கராசுவின் சகோதரி. அவள் முருகாயி இகழ்ந்தாள். சின்னு பேயத்தேவரின் மகனும் அவரது தந்தைக்கு தொடர்ந்து மனவேதனையை அளிப்பவருமானவர். முருகாயி குடும்பத்தை பராமரிப்பவராக சித்தரிக்கப்படும் ஒரு விதவை. வண்டி நாயக்கர் பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒரு பணக்கார மற்றும் ஆதரவான நண்பர். பேயத்தேவருக்கு உறுதியான இருப்பை அளித்து வருகிறார். இந்த வண்டி நாயக்கர் அடிக்கடி இவருக்கு பேச்சு துணைக்கு மட்டும் இல்லாம பேயத்தேவருக்கு தகுந்த நேரத்துல காசும் கொடுத்து உதவுவராக வருவார் இந்த கதையில. இந்த கதையோட கடைசி பகுதியில பார்க்கும்போது நம்மளுக்கே கண்ணீர் வந்துடும். அந்த அளவுக்கு பேயத்தேவர் அந்த கிராமத்தை எப்படி நேசிக்கிறாரு, தன்னோட சொந்த மண்ணு தன்னோட பூர்வீகம் அப்படிங்கிறத எந்த அளவுக்கு நேசிக்கிறாரு அப்படிங்கும்போது இந்த கடைசி பகுதி நம்மளை கண் கலங்க வைக்குது. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த நாவல் நீங்க படிச்சு பார்த்தாதான் புரியும். ஒரு படம் பார்க்குற ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்க இந்த நாவலை பற்றி என்ன நினைக்கிறீங்க? படிச்சிருக்கிறீங்களா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல பகிருங்க. மொத்தத்துல கள்ளிக்காட்டு இதிகாசம் அப்படிங்கிறது ஒரு நாவல் மட்டுமல்ல, அது ஒரு மக்கள் வரலாறு, ஒரு போராட்ட குரல். நிலம், இயற்கை, அடையாளம் இவற்றை எப்போதும் காப்பாற்ற வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கும் படைப்பு இது. நீங்கள் இந்த விரிவான சுருக்கத்தை விரும்பினால் RR books corner சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த படைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.